Hello friends, welcome to home food zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் வெறும் கொய்யாக்காய் வச்சு நல்லா சூப்பரான ஒரு ரெசிபி, ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ரொம்ப புதுசாக இருக்கும். டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது ட்ரை பண்ணி பார்க்க நினைக்கிறவங்க கண்டிப்பாக இதை செஞ்சு பார்க்கலாம். எப்படி செய்யறது பார்க்கலாம். இதை செய்கிறதுக்கு வந்துட்டு இன்றைக்கி 4 கொய்யாக்காய் எடுத்துக்க. ரொம்ப பழமாக இருக்கக்கூடாது, ரொம்ப காயாகவும் இருக்கக்கூடாது, ஓரளவு பழுக்கிறதுக்கு முன்னாடி ஸ்டேஜ் அந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து நம்ம துருவி எடுத்துக்கலாம். உள்ளே இருக்கிற அந்த விதையெல்லாம் கொஞ்சம் விட்டுட்டு வெளியில் இருக்கிற அந்த தோலை மட்டும் நல்லா அந்த மாதிரி துருவி தனியாக எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு நல்லா பொடுசாக துருவி எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து நல்லா பொருசாக துருவிக்கோங்க. நான் சொன்ன மாதிரி இந்த விதையை விட்டுட்டு இந்த மாதிரி துருவி எடுத்து வச்சுக்கோங்க. இதே மாதிரி அந்த நாளையுமே வந்து கட் பண்ணிவிட்டு துருவி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஒரு கைப்பிடி அளவு ஃப்ரெஷ்ஷான புதினா இலை, ஒரு கைப்பிடி அளவு ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. கூடவே அளவு பாதி எலுமிச்சம்பழத்தோட சாறு நம்ம பிழிஞ்சிட்டு எடுத்துக்கலாம். ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சியை இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கோங்க. கூடவே ஒரு கைப்பிடி அளவு நம்ம துருவி எடுத்து இந்த கொய்யா அதையும் சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகா காரத்துக்கு சேர்த்துக்கலாம். இது வந்து நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம், அப்படியே அரைச்சிக்கலாம். ரொம்ப பேஸ்ட்டாகவும் இருக்கணும்னு தேவையில்லை. இந்த மாதிரி கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். முதல்ல பவுலில் நம்ம துருவி எடுத்து இந்த கொய்யாக்காவை சேர்த்துட்டு கூடவே இந்த அரைச்ச பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சாட் மசாலா, உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். நான் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துருக்கேன். உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா அந்த மசாலாவோடு சேர்த்து நம்ம துருவின இந்த கொய்யாக்காவையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. மசாலா நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி இதை மாதிரி நல்லா பரட்டி விட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இது செஞ்சுருக்கிறதுக்காக இந்த மாதிரி நம்ம வந்து ப்ரெட் துண்டுகள் எடுத்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் மீடியம் சைஸாக இருக்கிற ப்ரெட்டை எடுத்திருக்கேன். பெரிய ப்ரெட்டாக இருந்தால் நீங்கள் ரெண்டாக கட் பண்ணி கூட எடுத்துக்கலாம். இதை ஒரு சைடு நல்லா நிறையவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம கலந்து எடுத்த மசாலாவை நம்ம சேர்த்துக்கலாம். மேலே கொஞ்சமாக வெங்காயம் கட் பண்ணது, நீங்கள் வெள்ளரிக்காய் கட் பண்ணது சேர்க்குறதா இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். உங்களோட சாய்ஸ்க்கு நீங்கள் வெஜிடபிள்ஸ் சேர்த்துக்கலாம். நான் வந்து வெங்காயம் மட்டும் சேர்த்துருக்கேன். இதுக்கு மேலே இன்னொரு ப்ரெட் எடுத்து வச்சு மூடி அப்படியே நம்ம இதை சுட்டு எடுத்துக்கலாம். இதே மாதிரி உங்களுக்கு எத்தனை தேவையோ அத்தனை நீங்கள் செஞ்சு ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. சுடுறதுக்காக ஒரு பேனை சூடு பண்ணிவிட்டு கொஞ்சமாக மட்டும் பட்டர் போட்டுக்கோங்க. பட்டர் இல்லைன்னா நீங்கள் நெய் கூட போட்டுக்கலாம், இல்லை எண்ணெய் போட்டு கூட சுட்டு எடுத்துக்கலாம். இதே மாதிரி ஒவ்வொன்றா உள்ளே சேர்த்து நம்ம சுட்டுக்கலாம். மேலே நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு பிரிஞ்சு வராமல் இருக்கும். இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம். அடுப்பு இந்த லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி ரெண்டு சைடும் திருப்பி திருப்பி போட்டு நல்லா கலர் மாறி வர வரைக்கும் பொறுமையாக சுட்டு எடுத்துக்கோங்க. தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் பட்டர் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடும் நல்லா ஓரளவு சுட்டு எடுத்தாச்சு. நல்லா கொஞ்சம் இந்த அளவுக்கு வெளியில் ப்ரெட் வந்து கொஞ்சம் கலர் மாறி வந்ததும் இதை நம்ம எடுத்துடலாம். இதே மாதிரி வந்து மீதி இருக்கிற எல்லாத்தையுமே போட்டு சுட்டு எடுத்துக்கோங்க. முதல்ல கொஞ்சம் பட்டர் தடவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் போட்டுக்கோங்க. கொஞ்சம் பெரிய பேனாக இருந்தால் நீங்கள் 2 இல்லை 3 அந்த மாதிரி ஒரே பேட்சாக போட்டு கூட சுட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி நீங்கள் சர்வ் பண்ணலாம். அதுக்கு பெருசாக சைட் டிஷ் எதுவுமே தேவையில்லை. ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது ட்ரை பண்ணி பார்க்க நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக இது செஞ்சு பார்க்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும்.
சின்ன சின்ன ப்ரெட்டாக இருந்ததுனால நான் அந்த மாதிரி வந்துட்டு மொத்தமாக வச்சு டோஸ்ட் பண்ணி எடுத்திருக்கேன். இது பெருசாக இருந்தால் நீங்கள் கட் பண்ணி கூட டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் வீட் ப்ரெட்லேயும் தாராளமாக இதை செய்யலாம். இதே மாதிரி கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.